என் அன்பு தங்கமே, இன்று உன்னிடத்தில் இந்த ஒரு உண்மையை சொல்லியே தீர வேண்டும் என்று உன் அம்மா நான் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வராகி என்னை இனியும் காக்க வைக்காமல் ஒரு முறை தொட்டு உள்ளே அழைத்து விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில். என் பிள்ளையே, நம்பிக்கையில்தான் இந்த வாழ்க்கையே ஓடிக்கொண்டிருக்கின்றது. எப்பொழுது எந்த நேரம் என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாத விஷயம். நம் வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஏதோ ஒரு விஷயத்தை மனது நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்வதனால் மட்டும்தான் அந்த இடத்தில் நம்மால் நிலைத்து நிற்க முடிகின்றது. ஆனால் இந்த நிலை இப்படியே இருக்குமா அல்லது அப்படி நம்மால் மனதளவில் மாற்றங்கள் ஏற்பட்டு விடுமா என்பது எல்லாம் ஒவ்வொருவரினுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை பொறுத்தது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் சில உண்மைகள் உனக்கு தெரியாமலேயே உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த உண்மைகளை எல்லாம் இது நாள் வரையிலும் என் பிள்ளை நீ அறிந்திருக்கவில்லை. இதுவெல்லாம் தெரிந்திருந்தால் என்றோ என் குழந்தை இந்த வாழ்க்கையின் உச்சத்தை நீ அடைந்திருப்பாய். ஏனென்றால் சிலர் இந்த விஷயங்களை எல்லாம் செய்துதான் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண்கின்றார்கள். என் பிள்ளையே, உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதுமே நீ நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? அம்மா, நான் நல்லபடியாகத்தான் எல்லாவற்றையும் செய்கின்றேன். என்னுடைய உழைப்பு எல்லா இடத்திலும் எல்லோரையும் விட அதிகமாகத்தான் இருக்கின்றது. ஆனாலும் இந்த வாழ்க்கை எனக்கு மட்டும் ஏன் மற்றவர்களைப் போல ஒரு முன்னேற்றத்தை தராமல் என்னை தடுத்து நிறுத்தியே வைத்திருக்கின்றது? எதற்காக இந்த வாழ்க்கை எனக்கு மட்டும் இத்தனை கஷ்டங்களை மாறி மாறி கொடுக்கின்றது? நான் மட்டும் ஏன் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்? சிரிப்பு என்றால் என்னவென்றே தெரியாதபடி எப்பொழுதும் கண்ணீரும் கவலைகளும் இருந்து கொண்டிருக்கின்றது. இல்லத்தில் எந்நேரமும் பிரச்சனைகள், சண்டைகளும் சச்சரவுகளுமாக எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நிமிடம் நாம் கண்ணுறங்க நினைத்தால் கூட கண்ணுறக்கம் என்னை தழுவுவது கிடையாது. நன்றாக உறக்கம் வரும் நேரத்தில் என்னால் தூங்க முடிவதில்லை.
தூங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைத்தால் எனக்கு உறக்கம் வரவில்லை. இப்படி என் பிள்ளை யோசித்து யோசித்தே உன் மனக்கவலைகளை நீ அதிகரித்து கொண்டிருக்கின்றாய். முதலில் இந்த அதிகப்படியான யோசனைகளை நிறுத்திவிட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன இந்த நொடி நடந்து கொண்டிருக்கின்றதோ அதை மட்டும் உன்னுடைய நினைவில் வைத்துக்கொண்டு அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று என் குழந்தை நீ சிந்திக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் உன் கண்களுக்கு தெரியாமல் போனதற்கு காரணம் இது போன்ற உன்னுடைய எதிர்மறையான எண்ணங்கள்தான். கஷ்டங்கள் தொடர்ந்து வந்ததனால் நீ என்ன நினைத்து விட்டாய் தெரியுமா? நமக்கெல்லாம் இனி எங்கே சந்தோஷம் வரப்போகின்றது, நமக்கெல்லாம் இனி எங்கே நாம் நினைத்தது நடக்கப் போகின்றது என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. என் பிள்ளை, இந்த எண்ணங்களை கொண்டு இந்த வாழ்க்கையை இப்பொழுதெல்லாம் பெரிதாக கண்டுகொள்ளாமல் நீ விட்டு விட்டாய். எவ்வளவோ சூழ்நிலைகள் உன்னை போட்டு புரட்டி எடுத்த பொழுதெல்லாம், எவ்வளவோ கஷ்டங்கள் உன்னை வாட்டி வதைத்த பொழுதெல்லாம், என் பிள்ளை இதற்கு மேலும் நாம் எந்த ஒரு பிரச்சனைகளிலும் சிக்கிவிடக்கூடாது என்று நினைப்பாய். ஆனால் விதிவசம் தானாகவே உன்னை அந்த பிரச்சனைக்குள் சிக்க வைத்துவிடும். அதன் பிறகு எப்படி வெளிவர வேண்டும் என்று தெரியாமல் என் பிள்ளை நீ தவித்து நின்று கொண்டிருப்பாய். என் தங்கமே, எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற இந்த சூழ்நிலைகளை கண்டு நீ மனம் மயங்கி விடாதே. இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வேதனைப்படாதே. எப்பொழுதும் போல உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்ற எண்ணத்தோடு நீ நடக்கத் தொடங்கு. நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சில நல்ல விஷயங்கள் அடங்கி இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. எப்பொழுதும் நமக்கு வேண்டியது நம் கைகளில் வந்து சேர வேண்டும் என்றால் அதன் மீது நமக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்க வேண்டும். கவனங்கள் வேறெங்கும் சிதறாமல், வேறு எங்கும் இந்த விஷயங்கள் திசை திரும்பி செல்லாமல் நமக்கான வாழ்க்கையை நம்மால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற எண்ணத்தோடு என் பிள்ளை நீ வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் வளர்த்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நம்பிக்கை என்ற ஒன்று உனக்குள் இருக்கும் வரை யாராலும் உன்னை அசைக்க முடியாது. இந்த நம்பிக்கையை இழந்து விட்டுத்தான் என் பிள்ளை உனக்கு எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நீ மன உறுதியோடு ஒரு விஷயத்தை எதிர்கொள்ளும் பொழுது எதிரில் நிற்பவன் கூட உன்னை கண்டு பயந்து ஓடுவான். என் பிள்ளையோ சிறு பிரச்சனைகள் வந்தவுடன் சட்டென்று மனதை தளரவிட்டு விடுகின்றாய். சட்டென்று இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கையை விட்டு விலகி விடுகின்றாய். இவையெல்லாம் உனக்கு நடக்காமல் நல்லது உனக்கு நடக்க வேண்டும் என்றால், இவையெல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலக வேண்டும் என்றால், என் பிள்ளையே, நீ கொண்ட நம்பிக்கையை இனிமேலாவது உச்சத்திற்கு கொண்டு செல். நம்பிக்கை என்பது அடுத்தவர்களின் மீது வைப்பது கிடையாது. உன் மீது நீ வைப்பது, உன்னால் முடியும் என்று நீ சொல்வது, உன்னால் முடியாதது எதுவும் இல்லை என்று நம்புவது, இதற்கு பெயர்தான் நம்பிக்கை. அடுத்தவர்களின் மீது நம்பிக்கை வைத்தால் அது ஏமாற்றத்தில் தான் வந்து முடியும். அந்த தவறையும் சேர்த்துதான் நீ செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னை நம்பாமல் உதவிகளை அடுத்தவர்களிடத்தில் கேட்கின்றாய். ஆனால் கடைசியில் அதில் உனக்கு மிஞ்சுவது அவமானங்கள் மட்டும்தான். அடுத்தவர்களிடம் ஒரு விஷயத்தை கேட்டு நிற்பதற்கு முன்பாக ஒரு நொடிக்கு பல நொடி யோசித்துப்பார். இவர்களிடம் ஏற்கனவே நாம் அவமானப்பட்டிருக்கின்றோம். ஏற்கனவே இவர்களிடம் உதவிகளை கேட்டு நாம் அசிங்கப்பட்டிருக்கின்றோம். மீண்டும் இவர்கள் முன்னால் செல்ல வேண்டுமா? இது நமக்கு தேவைதானா என்பதனை என் பிள்ளை நீ சற்று சிந்தித்தால் போதும். இந்த வாழ்க்கை இதற்கு மேல் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும், எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும், யார் யாருக்கெல்லாமோ இந்த வாழ்க்கையில் நல்லது நடக்காமல் போனாலும் என் பிள்ளை உனக்கு நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். பிரச்சனை வந்தாலும் துவண்டு போய் விடாமல் வருகின்ற கஷ்டங்களை எதிர்கொள்கின்ற மனப்பக்குவத்தோடு நிற்கின்ற என் குழந்தை இந்த வராகியின் அன்பிற்கு உரிய குழந்தை என்பதனை மறந்து விடாதே. பிரச்சனை வந்தவுடன் கண்ணீர் சிந்துகின்ற பிள்ளை அம்மாவின் பிள்ளையாக இருக்க முடியாது. ஏனென்றால் நான் உன்னை அப்படி வளர்க்கவில்லை. என் பிள்ளைக்கு தைரியத்தை ஊட்டி ஊட்டி நான் வளர்த்திருக்கின்றேன். துணிச்சலோடு நீ செயல்பட வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலோடு எதிர்கொள்ள வேண்டும் என்று நான் உனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களுக்கும் என் பிள்ளை நீ கலங்காமல் இருக்க வேண்டும். உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து இந்த வாழ்க்கை உனக்கும் நல்லது கொடுக்கும் என்கின்ற எண்ணத்தோடு என் பிள்ளை நீ வாழ்ந்து விட்டால் போதும். இனி எதிர்வருகின்ற நாட்கள் எல்லாம் உனக்கு நிம்மதி மட்டுமே முழுமையாக இருக்கும். இனியாவது இந்த சூழ்நிலைகளை கண்டு நீ பதறாமல் வருகின்ற நாட்களை நல்லபடியாக எதிர்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இருந்து விட்டால் என்றும் உன் வெற்றியை நான் உறுதி செய்வேன்.
என்றும் உனக்கானதை கொடுக்க இந்த வராகி நான் முன் வந்து நிற்பேன். அம்மா ஒரு பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். ஒரு நாளும் உன்னை கைவிட எண்ணியதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கை தருவது எல்லாமும் உன்னுடைய முழுமையான சந்தோஷத்திற்கும் உன்னுடைய வேதனைகளை குறைப்பதற்குமானது என்பதனை உணர்ந்து கொண்டு கையில் கிடைப்பதை விட்டு விடாமல் அதிலிருந்து எதை பெற முடியுமோ அதை பெற்றுக்கொள். நிச்சயமாக உன்னுடைய மனது அதிகமான வலிமையை பெறும். நமக்கு நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.